வணக்கம். இந்தியன் வங்கி இப்போ ஒரு சூப்பரான நகைக்கடன் சலுகையை அறிவிச்சிருக்காங்க. அது என்ன சலுகை, யாருக்கெல்லாம் இது பொருந்தும், எல்லா விவரங்களையும் இந்த பகுதியில நாம தெளிவா பார்க்கலாம்.
நீங்க இந்தியன் பேங்க்ல ஒரு நகைக்கடன் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல் அறிவிப்பை இந்தியன் வங்கி வெளியிட்டிருக்கு, வாங்க பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற இந்த போட்டி உலகத்துல வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக வங்கிகள் பல சலுகைகளை அறிவிப்பாங்க இல்லையா? அந்த வகையில தான் இந்திய வங்கியும் தன் வாடிக்கையாளர்களுக்காக ஒரு புதிய சிறப்பு சலுகையை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.
இந்தியன் வங்கியில ஹோம் லோன், கார் லோனுன்னு பலவிதமான கடன்கள் இருந்தாலும் இப்ப வந்திருக்கிற இந்த ஸ்பெஷல் அப்டேட் முழுக்க முழுக்க நகை கடன்களை பற்றியது மட்டும்தான்.
சரி, இந்த சலுகை யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நகைக்கடன் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சலுகையோட அதிகபட்ச வரம்பு 1 லட்சம் ரூபாய்.
ஓகே, அந்த முக்கியமான சலுகை என்ன, அதனால நமக்கு, அதாவது வாடிக்கையாளர்களுக்கு என்ன நேரடி லாபம்? வாங்க அத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த ப்ராசஸிங் ஃபீ அப்படின்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். நாம ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனை சரிபார்த்து லோன் சாங்ஷன் பண்றதுக்கு பேங்க் ஒரு சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் இந்த ப்ராசஸிங் கட்டணம்.
இப்ப வர்றது தான் ஒரு நல்ல செய்தி. என்னன்னா, தகுதியான நகை கடன்களுக்கு இந்த ப்ராசஸிங் கட்டணத்தை முழுசா தள்ளுபடி பண்றதா அறிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, உங்களுக்கு இந்த கட்டணமே கிடையாது.
இதனால நமக்கு எவ்வளவு பெரிய சேமிப்புன்னு பாருங்க. சாதாரணமா நாம வாங்குற கடன் தொகையோட இந்த ப்ராசஸிங் கட்டணமும் சேர்ந்து இருக்கும். ஆனா இப்போ அந்த கூடுதல் செலவு இல்ல. இது உங்களுக்கு நேரடியான ஒரு பண லாபம் தானே.
இந்த சலுகை கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா இதுல நம்ம கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான நிபந்தனைகளும் இருக்குது. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இதுதான். இந்த சலுகை எல்லா இந்தியன் வங்கி கிளைகள்லயும் கிடைக்கும்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்ல. இது ஒவ்வொரு கிளைக்கும் மாறுபடலான்னு அவங்களே நேரடியா சொல்லிருக்காங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த சலுகை 1 லட்சம் ரூபாய் வரையிலான கடனுக்கு தான் பொருந்தும். எல்லா பிரான்ச்லயும் இது இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால நீங்க கடன் வாங்குறதுக்கு முன்னாடி உங்க பக்கத்துல இருக்கிற பேங்க் கிளையில ஒரு வார்த்தை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இத பத்தி இன்னும் தெளிவா அதிகாரப்பூர்வமா தெரிஞ்சுக்க நீங்க அடுத்து என்ன செய்யணும், அதுக்கான வழியும் பாத்திரலாம்.
இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். இந்த சலுகை சம்பந்தமான முழுமையான மற்றும் சரியான தகவல்களுக்கு நீங்க நேரா உங்க பக்கத்துல இருக்கிற இந்தியன் வங்கி கிளைக்கு போய் கேட்கறது தான் 100% சரியான வழியா இருக்கும்.
சோ நீங்க 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் நகை கடன் வாங்குற ஐடியால இருந்தீங்கன்னா இந்த ப்ராசஸிங் கட்டண தள்ளுபடி நிச்சயம் ஒரு நல்ல வாய்ப்பு தான். இப்போ எல்லா தகவல்களும் உங்ககிட்ட இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்க போறீங்களா இல்லையான்னு யோசிச்சு ஒரு நல்ல முடிவெடுங்க.